தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 4 இளமை நிலையாமை பாடல் 183. பருவூசி ஐந்தும் ஓர் பையினுள் வாழும், பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம், பருவூசி ஐந்தும் பனித்தலை பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே. விளக்கம்: உடலாகிய இந்த பையினுள் புலன்களாகிய பார்த்தல், கேட்டல், பேசுதல், நுகர்தல், தொடுதல் ஆகிய ஐந்து பெரிய ஊசிகள் இருக்கின்றன. இந்த ஐந்து பெரிய ஊசிகளும் தன் விருப்பத்திற்கு பறக்கின்ற பறவைகள் போன்றவை. வெயில் காலத்தில் அங்கும் இங்கும் பறந்து தன் இஷ்டம் போல திரியும் பறவைகள் பனிக்காலத்தில் பறந்து செல்ல வழியின்றி குளிரினில் நடுங்கிக் கொண்டு கூட்டுக்குள்ளேயே இருக்கும். அதுபோலவே இளமை காலங்களில் ஆசைகளின் வயப்பட்டு ஐந்து புலன்களையும் அதன் விருப்பத்திற்கு பறக்கவிட்டால் பின்பு வயதாகி முதுமை வந்த பிறகு இறைவனை அடைய எண்ணம் இருந்தாலும் குளிர்காலம் நீண்ட நாள் நீடித்து கூட்டிற்கு உள்ளேயே பறவை இருந்து இறந்து போவது போல ஐந்து புலன்களும் உடலுக்குள்ளேயே அடங்கி கிடந்து உடலுக்குள் இருந்த உயிர் பறந்து போய் அதிலிருந்த ஐந்து புலன்களும் முற்றும் செயல் இழந்துவிடும். திருச்சிற்றம்பலம்.